அனைவருக்கும் வணக்கம். குரு சுக்கிரன் இணைவு 2025 ஜூலை மாதத்துல குருவும் சுக்கிரனும் இணையிற ஒரு அமைப்பு வருது. தேவ குருவும் அசுர குருவும் இணையிற ஒரு தன்மை. ரெண்டு கிரகமும் வந்து வெவ்வேறு தத்துவங்களை உடைய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இணையும் போது கிரக யுத்தம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது வந்து கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது கேந்திர திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி அல்லது விஷ்ணு ஸ்தானத்துல இணையும் பொழுது அது கஜலட்சுமி யோகமா கன்வெர்ட் ஆகும். அதுல இந்த குருவும் சுக்கிரனும் அந்த இணையிற அமைப்பு அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு 24 நாட்கள் மட்டும்தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு 24 நாட்கள் மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்த நிலையில டிராவல் பண்ணுவாங்க. அதன் வகையில இந்த வருடம் ஜூலை 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் இணைவு மிதுன ராசியில இருக்க போகுது. இது வந்து ஒரு சில ராசிகளுக்கு கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துது. அதன் வகையில இந்த கஜலட்சுமி யோகத்தால அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஏற்பட போகுது. இந்த 24 டேஸ்ல ஒரு சுப பலன்கள், சுப மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவு நம்மளுடைய ராசிக்கு சாதகமா பாதகமா, எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா டீடெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஐந்தாவது ராசியா வரக்கூடியது சிம்மம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு சுக்கிர இணைவு அமைப்பு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் இணைவு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இது கஜலட்சுமி யோகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது டெஃபினட்டா அது ஆக்டிவேஷன் பண்ணுது. லாபஸ்தானத்துல எந்த கிரகம் அமர்ந்தாலும் அது யோக பலன்களையே செய்யும். நவ கிரகங்கள்ல எந்த கிரகம் அமர்ந்தாலும் அது சிறப்பான வளர்ச்சியும் சிறப்பான மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த நேரத்துல குரு சுக்கிரன் இணைவு லாபத்துல ஏற்படுறது 12 வருடத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பா லாபத்துல குரு சுக்கிரன் இணைவு 12 வருடத்துக்கு ஒரு வாட்டி தான் ஏற்படும். எனவே இந்த காலகட்டம் கஜலட்சுமி யோகத்தை சிம்மத்துக்கும் ரொம்ப அற்புதமா ஆக்டிவேஷன் பண்ணுது. அது ரீதியா இந்த யோகத்தால சிறப்பான பலன்கள் சிம்மத்துக்கும் அற்புதமான முறையில கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இருப்பினும் சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா நமக்கு 3 10க்குரிய ஒரு கிரகம். அதே மாதிரி குரு வந்து நமக்கு பார்த்தோம்னா 5 8க்குரிய ஒரு கிரகம். அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோல குரு தான் பிளே பண்றாரு. ஆனா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குரு லாபத்துல இருக்கிறதுனால அது பெருசா மேஜரா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நமக்கு கொடுக்காது. அதுலயும் இப்ப அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அஷ்டம சனிலையும் வக்ர சனி ஆக்டிவேஷன் ஆயிட்டு அதனால அதுவும் வந்து சிம்மத்துக்கு வந்து ஒரு பெரிய பிளஸ் தான். 1 and 7ல இருக்கிற ராகு கேது அது ஒரு மாதிரி குழப்பத்தன்மைகளை ஏற்படுத்துது. இருப்பினும் அது மேஜரான ட்ரபிள்ல இல்ல, அது ஓரளவுக்கு பரவாயில்ல. குரு வந்து குருவுடைய கண்ட்ரோல்ல ராகு வந்துடுறாரு. அதனால அது வந்து நம்ம ஆல்மோஸ்ட் சுபத்துவமாவே எடுத்துக்கலாம். இப்ப அந்த குரு சுக்கிரன் இணைவு லாபஸ்தானத்துல இருக்கிற அமைப்பு கஜலட்சுமி யோகத்தை ஆக்டிவேஷன் பண்ற அந்த அமைப்பு நமக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம்.
முதலாவதா 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு. இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பொருளாதார அபிவிருத்தியை அற்புதமா கொடுத்துரும். தேவையான விஷயங்களை அடையிறதுக்கு தேவையான பொருளாதாரத்தை நமக்கு கொடுத்துரும். நம்ம ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு தேவையான வாய்ப்புகளை கொடுக்கும். நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். அஷ்டம சனியில வக்ர சனி நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகளை நம்மளால சரியா யூஸ் பண்ணிக்க முடியும். அது நான் வந்துட்டு சிம்மத்துக்கு பாக்குற ஒரு பெரிய பாசிட்டிவ். ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல எவ்வளவு வாய்ப்பு வந்தாலும் அதை யூஸ் பண்ணிருக்கவே முடியாது. இப்போ என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு களத்துல இறங்கிடுவோம். அந்த ஒரு மன தெளிவு, அந்த முயற்சியை வந்து இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற இந்த குரு சுக்கிர இணைவு நமக்கு கொடுத்துரும். ஜூலை 26க்கு மேல புதிய வாய்ப்புகள் நிறைய வரும். அந்த புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி அடையக்கூடிய அத்தனை சாத்தியக்கூறுகளும் சிம்மத்துக்கு உண்டு. அடுத்து பொருளாதாரத்தை அடையிறதுக்கு தேவையான அத்தனை வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும். அதை நம்ம சரியா யூஸ் பண்ணி டிராவல் பண்ணோம்னாக்கா அற்புதமான வளர்ச்சி அந்த நேரத்துல டெஃபினட்டா அடையலாம். 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன் நினைவு இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நீங்க ரொம்ப நாளா ஏதாச்சும் பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, ரொம்ப நாளா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அதை இப்ப செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு வந்து பொருளாதாரம் உங்களுக்கு ஓரளவு சப்போர்ட்டிவா இருக்கும். கடந்த காலகட்டத்துல பெரிய மைனஸா சிம்மத்துக்கு இருந்தது பொருளாதாரம் தான். ஒரு விஷயம் ஆசைப்படுறாங்க, ஒரு விஷயம் வாங்கி சாப்பிடணும்னு நினைச்சாலும் கையில பொருளாதாரம் பெருசா இருந்திருக்காது. இப்போ உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய ஆசைகளையும் உடனே நிறைவேற்றி கொள்றதுக்கான அந்த பொருளாதார அமைப்பை இந்த குரு சுக்கிர இணைவு கொடுத்துரும். எனவே ஜூலை 26ல இருந்து ஆகஸ்ட் 19 வரைக்கும் உடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு தேவையான அத்தனை வாய்ப்புகளும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதை நான் ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்த மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனை, வருத்தம், கலக்கம் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். மூத்த சகோதரத்துவத்துக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி மூத்த சகோதரத்துவத்துக்கு சுப விசேஷம் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் இப்ப தென்படும். அந்த பேச்சு வார்த்தைகளை இப்ப எடுப்பீங்க. ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் பாசிட்டிவா இருக்கு. இருப்பினும் அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மேலோட்டமா இருக்கும். மறைமுகமா அந்த கருத்து போராட்டம், வாக்குவாதம் இதெல்லாம் மேலோட்டமா இருக்கணும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த முயற்சி ஸ்தானாதிபதி ஜீவனாதிபதி அவர் போயிட்டு குருவோட இணைந்து லாபஸ்தானத்துல இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகள் அபாரமான வெற்றியை கொடுத்துரும். அஷ்டமாதிபதியோடு இணைந்த சுக்கிரனா இருக்கிறதுனால கொஞ்சம் லேசியா ஃபீல் பண்ண வைக்கும், சோம்பேறித்தனத்தை கொடுக்கும், ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு அலுப்பு பட வைக்கும். இதை மட்டும் நம்ம உடைத்து எறிந்து நம்முடைய செயல்களை புத்துணர்ச்சியோட தொடங்கணும்னாக்கா நம்ம எடுக்கிற முயற்சிக்கான ஒரு வெற்றியை இந்த காலகட்டம் டெஃபினட்டா கொடுத்துரும். அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதனால சோம்பேறித்தனத்தை குறைச்சி நம்மளுடைய இந்த சோர்வு தன்மைகளை குறைச்சி செயல்களில் இறங்கும் போது நமக்கு அது புத்துணர்ச்சியா கன்வெர்ட் ஆகும். முடியாது அந்த அந்த முயற்சிகள் வெற்றியா கன்வெர்ட் ஆகும். அதனால உங்களுடைய செயல்களை தொடங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இளைய சகோதரத்துவம், உடைய தைரியம், உடைய வீரியம் இதெல்லாம் சிறப்பான முறையில அதிகரிக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பார்க்கு கிடைக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு விஷயத்தை நம்மளால செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பார்க்கு கிடைக்கும். அதை நான் சிம்மத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்த ஜீவனாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. அதே ஐந்தாம் அதிபதியாகிய குருவோட இணைகிறது இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு தான். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் தொழில அபாரமான வளர்ச்சியை கொடுத்துரும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல உத்தியோக வாய்ப்பு டெஃபினட்டா கிடைக்கும். உத்தியோகத்தில இருந்த அந்த பணிச்சுமை, உத்தியோகத்தில இருந்த அந்த பிரச்சனைகள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். உத்தியோகம் சார்ந்த வகையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் டெஃபினட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உத்தியோகத்துல உங்களுக்கு ஏதாச்சும் அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சுனாக்கா அது இப்போ உங்களுக்கு கம்ஃபர்டபுளா கன்வெர்ட் ஆகும். அதை நான் ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் அந்த இடமாற்றமாச்சும் ஏற்படும். நீங்க ஒரே இடத்துல வேலை பார்த்தாலும் அதே இடத்துல வேலை பார்த்தாலும் நீங்க இருக்கிற சீட்டு சேஞ்ச் ஆகும். நீங்க ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் ஷிஃப்ட் ஆகுற ஒரு அமைப்பு வரும். ஏதாச்சும் ஒரு மைல்டான சேஞ்ச் ஆச்சும் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நஷ்டத்துல போயிட்டு இருந்த தொழில் கூட இப்ப லாபத்தை நோக்கி பயணிக்கும். தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். என்ன கேட்டா இந்த காலகட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து ரொம்ப அதிகமா கவனம் செலுத்தாதீங்க. ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணிடாதீங்க. ஏன்னா பொருளாதாரத்தை கொண்டு போய் ஒரு பக்கமா முடக்கிறதுக்கு இந்த கிரக அமைப்பு முயற்சி பண்ணும். அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். நீங்க மைல்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுடைய ஸ்டார்ட் அப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காலகட்டம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை நோக்கி பயணிக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப லோவா இருக்கணும். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. மறுபடியும் மேஜரா நெகட்டிவ் இல்ல. குறிப்பா பார்ட்னர்ஷிப் போட்டு ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்துல பார்ட்னர்ஷிப்லாம் இப்போ ஒத்து வராது. ஆல்ரெடி நீங்க பார்ட்னர்ஷிப்ல தான் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சுபத்துவ தன்மையை காமிக்கும். பிரச்சனைகள்லாம் குறையும். பார்ட்னர்ஷிப்ல இருந்த குழப்பங்கள் குளறுபடியெல்லாம் இப்போ குறையும். இப்போ ஒரு தெளிவு பிறக்கும். பார்ட்னர்ஷிப்ல ஏதாச்சும் ப்ராஃபிட் கெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா புதுசா நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு அட்வைசபிள் இல்ல. அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். எனவே தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதெல்லாம் ஆல்மோஸ்ட் இந்த சேஃப்டி ஜோன்ல டிராவல் ஆகுது. எதுவும் நெகட்டிவ்ல போல சேஃப்டி ஜோன்ல நியூட்ரலா டிராவல் ஆகுது. அதை நான் சுபத்துவமாவே நான் பாக்குறேன். அடுத்த திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இதை நம்ம அனலைஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு அந்த திருமண முயற்சியில நிறைய மன உளைச்சல் அப்படிங்கிறது இப்போ டிஃபால்ட்டா ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா 1 and 7ல ராகு கேது இருக்கும்போது பொதுவா என்ன நடக்கும்னா மேக்சிமம் பொருத்தம் இல்லாத ஜாதகம் அதிகமா வரும். வரன் பாக்குறீங்க, வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா நிறைய பொருத்தம் இல்லாத ஜாதகங்கள் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த ஜாதக பொருத்தத்தை கொஞ்சம் சரியா பார்த்து பண்ணுங்க. குறிப்பா இந்த நேரத்துல ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் உங்களுடைய பர்சனல் சார்ட்ல ராகு கேது தோஷம் இருக்குன்னா அது நெகட்டிவ் இல்லை. ஒருவேளை நீங்க ராகு கேது தோஷம் இல்லாத சுத்த ஜாதகமா இருக்கீங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் இல்லாத ஜாதகமா பார்த்து சரியா நீங்க முடிய மேட்சஸை நீங்க பார்க்கணும். அதை நீங்க கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். ஏன்னா 1 and 7ல ராகு கேது இருக்கும்போது மேக்சிமம் பார்த்தோம்னா ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகமா அதிகமா வரும். அதனால அந்த மேட்சிங்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். திருமண முயற்சியில ஒரு மாதிரி சலிப்புத்தன்மையை இதை கொடுக்கும். நிறைய முயற்சி பண்றோம், ஒரு நல்ல செய்தி கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலிப்புத்தன்மை, ஒரு வெறுப்புத்தன்மை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலா நகர்த்தணும், பொறுமையா நகர்த்தணும். ஆனா சுப செய்திகள் கிடைக்கும். இந்த ஜூலை 26க்கு பிறகு தடை தாமதத்தோட சுப செய்தி கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த திருமண முயற்சியில அந்த நல்ல ஒரு செய்தியை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு நிச்சயதார்த்தம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தடை தாமதத்தோட இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சில குழப்பத்திற்கு பிறகு சுப செய்திகள் தாராளமா கிடைக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருக்கு. அது டெஃபினட்டா ஒரு மாதிரி சுப செய்திகளை கொடுத்துரும். ஜென்மத்துல இருக்கிற கேது குழப்பத்தை கான்ஸ்டன்டா கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரியா தப்பா அப்படின்னு தெளிவா ஒரு முடிவு எடுக்க முடியாது. மாத்தி மாத்தி பேசக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதை நான் ஒரு நெகட்டிவா பாக்குறேன். அதனால புத்தி தெளிவுக்கு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு ஏஜ் இருக்கு, கொஞ்சம் தள்ளி திருமணம் வச்சுக்கலாம், திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குனாக்கா கொஞ்சம் தள்ளி போட்டு நீங்க பாக்குறது ரொம்ப நல்லது. மற்றபடி எதுவும் நெகட்டிவா இல்ல, இந்த பொருத்தங்கள் சரியா பார்த்து மேட்ச் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடியே நிறைய பேருக்கு இந்த திருமண வாழ்க்கையில ஒரு மாதிரி குழப்பம், வருத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படியே மைல்டா அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால பிரச்சனைகள் எதுவும் பெருசா பூம் ஆகல. அப்படியே அடிக்கடி கருத்து போராட்டம் வரும். நீயா நானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டித்தன்மை வரும். பார்ட்னர் கூட அதிகமான போட்டித்தன்மை வரும். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் வந்து தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்திருப்பாங்க. டைம் அந்த அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதெல்லாம் குறையும். ஒண்ணு இப்படி மைனஸ் பண்ணும், அப்படி இல்லைனாக்கா ஒன்னா வச்சு ரெண்டு பேரு கூடயும் சண்டையும் கருத்து போராட்டத்தையும் அதிகமா கொடுக்கும். எதுவும் பெருசா பிரச்சனையை பூம் ஆகாது. கொஞ்சம் எல்லாத்தையும் பராமரிப்போட நம்ம டிராவல் பண்ணும்போது அது நமக்கு சுபத்துவமா கன்வெர்ட் ஆகும். அல்ல எதுவும் பெரிய அளவுல மைனஸா இல்ல. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. சில இயற்கையான அந்த கருத்து போராட்டம் அப்படிங்கிறது ஏற்படுது. அதை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்தது வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த நேரத்துல வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பெருசா எதுவும் நெகட்டிவ் இல்ல. நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா சந்தேக குணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ட்னர் மேல சந்தேக குணம் வரலாம். அது ஏதோ ஒரு விதத்துல அது மைல்டா அந்த அந்த ஒரு தாட் அப்படியே ப்ரொடியூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் டெம்பரவரியான ஒரு ஆக்ஷன் தான். அதனால எதுக்கும் பெருசா ரியாக்ட் ஆகாம நம்ம கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்ணிடுறது ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதனால திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை ஓவராலா ஓகே, பெருசா நெகட்டிவா இல்ல. நம்ம அப்படியே ஸ்மூத்தா நகர்த்திட்டு போறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உண்டு. அடுத்தது நாம முக்கியமா பாக்குறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். ஐந்தாம் அதிபதி லாபஸ்தானத்துல, அதனால அது பெருசா நெகட்டிவா இல்ல. சுக்கிரனுடைய இணைவும் ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஜூலை 26க்கு மேல குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் தாராளமா கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி அப்படிங்கிறது ஜூலை 26க்கு மேல கிடைக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளுக்கு பிறகு, ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்கும். ஆனா அந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்தி டெஃபினட்டா கிடைக்கும். அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை, குழப்பம்லாம் இப்ப சரியாகும். பிள்ளைகளால ஆதாயம், பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளால பெருமை, இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். பிள்ளைகள் இப்ப உங்களுடைய சொல் பேச்சை கேட்பாங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு சுபவேஷம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இப்ப நீங்க செய்யலாம். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. பிள்ளைகளுக்கு சுபவேஷம் பண்றதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இந்த ஜூலை 26க்கு மேல ஏற்படுது. அதனால அதுவும் வந்து சுபத்துவ நிலையில இருக்கு. அடுத்த பூர்வீக சொத்து, குலதெய்வம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் இருந்த நெகட்டிவான விஷயம்லாம் இப்ப பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும். பூர்வீக சொத்தால ஆதாயம் ஏற்படும். பூர்வீக சொத்தை வித்து சுபமாற்றம் பண்றது முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், குலதெய்வ வழிபாடை இப்ப மேற்கொள்வீங்க. குலதெய்வ வழிபாடு கடந்த காலகட்டங்களில் தடைப்பட்டு போயிருக்கலாம். அதை இப்ப மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி இந்த காதல் உறவுல இருந்த பிரச்சனைகள்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த மன உளைச்சல், மன வருத்தம், மனக்கவலை அதெல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். இப்ப நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா பார்ட்னர் கூட ஓரளவுக்கு கருத்து ஒத்து போறக்கூடிய அந்த ஒரு மனநிலை கிரியேட் ஆகும். குருவுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கு ஒரு சில சிரமங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது ஓரளவுக்கு பாசிட்டிவ் சைனா அதை காமிச்சிருது. இல்ல தடை தாமதத்தோட ஒரு சில குழப்பங்களுக்கு பிறகு அந்த காதல் உறவு திருமண உறவா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த வகையில எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. நிறைய பேருக்கு வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கிறதுக்கான யோகம் ஏற்படுது. நிறைய பேர் ஆல்ரெடி சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அமைப்புல தான் இப்போ ஆல்ரெடியே கிரக அமைப்புகள்லாம் டிராவல் ஆயிட்டு இருக்கு. இடமாற்றம் பண்ண வைக்கும் மாணவ மாணவிகளை, அதே போல நிறைய விஷயங்களை கத்துக்க வைக்கும், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வைக்கும். அட் சேம் டைம் பார்த்தோன்னா அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால உடைய பழக்க வழக்கங்கள் மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல நிறைய பேர் தவறுதலான பாதைகளை சூஸ் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது, தப்பான விஷயங்களுக்கு அதிகமா அடிமையாகிறது, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால தவறுதலான நண்பர்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் உங்களுக்கு சரியான நண்பர், உண்மையான நண்பர். தப்பான பழக்க வழக்கங்களை இழுத்து விடக்கூடிய நண்பர்கள், பிரச்சனைகளை இழுத்து விடக்கூடிய நண்பர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி மேஜரா ட்ரபிள் இல்ல. படிப்பு சார்ந்த வகையில ஃபோக்கஸ் பண்ண முடியும். இந்த ஜூலை 26ல இருந்து ஆகஸ்ட் 19 வரைக்கும் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சுப வளர்ச்சி டெஃபினட்டா உண்டு. அதுலயும் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள், ஆராய்ச்சி துறை சார்ந்த வகையில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அற்புதமா இருக்கும், ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஆனா ஜென்மத்துல இருக்கிற கேது மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். படிப்புல ஒரு மாதிரி சுமைத்தன்மை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். அதை வந்து நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி நெகட்டிவா எதுவும் இல்லை. ஃபைனலா உடல் ஆரோக்கியம், ஹெல்த் ரீதியா நம்ம பார்க்கும்போது அஷ்டம சனி வக்ர சனியா கன்வெர்ட் ஆயிட்டு அது நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதனால அந்த ஜூலை 26க்கு பிறகு உடல் ஆரோக்கிய ரீதியா என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சரியாகும். ஹெல்த் ரீதியா ஒரு நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும். இப்போ உங்களுடைய உடலும் உள்ளமும் உங்களுடைய செயல்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அதை நான் ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். அதே மாதிரி தடைப்பட்ட விஷயம் ரீஸ்டார்ட் ஆகி அது சக்சஸ் நோக்கி பயணிக்கும். தடை தாமதம் இல்லாம இப்ப நம்மளால இயங்க முடியும். அது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது மறைமுக எதிர்ப்புகள், உங்களுடைய கண்ணுக்கு புலப்படாம இருந்த உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் அதெல்லாம் இப்போ வெளிப்படையாக உங்க கண்ணுக்கு தெரியும். உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெளிவா தெரியும். அதுக்கான ரெமெடிஸ் கிடைக்கும், அதுக்கான நிவர்த்திகள் கிடைக்கும். அதெல்லாம் நான் வந்து ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அந்த மருத்துவ செலவுகளால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஒரு பூர்ணமான குணமடைகிற ஒரு அமைப்புக்கு வரும். அதனால அதை நான் பாசிட்டிவா தான் நான் சொல்லுவேன். பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்னு ஏதாச்சும் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அதுல இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் ஓரளவு பாசிட்டிவா இருக்கு. முக்கியமா உடல் ஆரோக்கியம், ஃபேமிலி ரீதியா இருந்த பிரச்சனை, குடும்பத்துல இருந்த குழப்பம், குடும்பத்துல இருந்த வாக்குவாதம் அதெல்லாம் இப்ப டோட்டலா விலகும். நிறைய பேர் வந்து ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தொழில், உத்தியோகம் இது சார்ந்த வகையில குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் வெளி மாநிலங்கள்ல இருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து ஃபேமிலி கூட ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர்ல இருக்கிறவங்களாம் இப்ப சொந்த ஊருக்கு வந்து ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸோட ஏற்பட்ட அந்த வாக்குவாதம், கருத்து போராட்டம் அதெல்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். ஸோ அதெல்லாம் நான் ஓரளவுக்கு பாசிட்டிவா நான் பாக்குறேன். ஓவராலா இந்த குரு சுக்கிரன் நினைவு கஜலட்சுமி யோகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுது. அது வந்து சிம்மத்துக்கும் ஆல்மோஸ்ட் ஃபேவரான பலன்களை கொண்டு வந்து சேர்க்குது. பிளஸ் ஆர் மைனஸ்ல இருந்தாலும் அது நமக்கு மேஜரா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா கொடுக்காம பாசிட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா கொடுக்குது. அது தொழில், உத்தியோகம், நம்முடைய உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம் இதுல எல்லாம் நல்ல பாசிட்டிவ் சைனை காமிக்குது. திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருந்தா போதும். மற்ற விஷயம்லாம் நமக்கு சுபத்துவமாவே இருக்கு. வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளை பொறுத்து இது டெஃபினட்டா மாறுபடும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இப்ப சொன்ன பலன்கள்லாம் அப்படியே உங்களுக்கு சுபத்துவமா நடக்கும். இதுவும் மேஜரா நெகட்டிவா நடக்காது. உங்களுடைய லக்னாதிபதி அல்லது பாக்யாதிபதி அல்லது ஐந்தாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஸோ இந்த கிரகங்களுடைய தசை ஏதாச்சும் நடக்குதுன்னா உங்களுக்கு அது சுபமான தசைன்னு அர்த்தம். உங்களுக்கு சுபத்துவமான பலன்கள் அதிகமா கிடைக்கும்னு அர்த்தம். இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுங்கிறது இந்த தசா புக்திகளின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா குறிப்பா அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, 12ஆம் அதிபதி, அதே மாதிரி பாதகாதிபதி, மாரகாதிபதி, இந்த கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா பலன்கள்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் கிடைக்கும். நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதில் சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சுப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே நீங்க கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்க முக்கியமான முடிவுகளையோ முக்கியமான மாற்றங்களையோ பண்ணக்கூடாது. உங்களுக்கு நிறைய விஷயம் நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா ஒன்ஸ் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்ல தசைனாக்கா பிரச்சனை இல்லை, மேக்சிமம் சுபத்துவமா நடக்கும். சரியில்லாத தசைனா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம் பீரியட்ல நம்ம முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முயற்சிகளையும் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நம்முடைய மன ஆரோக்கியத்துக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு சுப மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்ல யோக தசைனாக்கா கண்ணை மூடிட்டு நம்ம இறங்கி நம்முடைய முயற்சிகளை செய்யலாம். அதுல நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா கிடைச்சிரும். அதனால சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரம், உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கன்ஜெக்ஷன் பண்ணி இந்த கோச்சாரத்தை கம்பைன் பண்ணும்போது நமக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மாத பலன்கள் ஒரு காம்போவா நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும் அந்த வீடியோஸ்லாம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா டீடெயிலா நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூமராலஜி, பிறந்த தேதிகளுக்கான பலன், அதெல்லாம் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு டயர் இருக்கும்போது அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.